ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட டைட்டில் பார்த்தப்பவே தெரியும் இது எதுக்கான வீடியோ அப்படின்னு. உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக ஒரு ஷூட் பண்ண ஒரு வீடியோ. அந்த அக்கா நேம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொன்னனால என்னால் இந்த இடத்துல அவங்களோட பேர் சொல்ல முடியல. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எனக்காக வந்து அவங்க வந்து கிஃப்ட் அனுப்பியிருந்தாங்க. அதாவது பரிசு, அன்பு பரிசு அப்படின்னே சொல்லலாம். எனக்காக உண்மையாகவே மெனக்கெட்டு பார்சல் பண்ணி 3 கிஃப்ட்டு ஒருத்தவங்களே சேர்ந்து 3 கிஃப்ட்டு எனக்காக அனுப்பியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு கண் கலங்கிட்டு சும்மாவே கமெண்ட் படிக்கும்போதே ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி என்னை டச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே எனக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ எனக்காக அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதையே நான் ஒரு பெரிய விஷயமா நினைப்பேன். நம்ம வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு லைக் பண்ணால் அதை விட நான் சந்தோஷப்படுவேன். எனக்கு நல்ல விதமாகவோ ஒரு கமெண்ட் வந்துருச்சுன்னா பரவாயில்ல, நமக்காக வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு டைப் பண்ணி கமெண்ட்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நான் சந்தோஷப்படுற ஆள். ஆனால் எனக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கங்கும்போது என்ன ஸோ நினச்சி பாருங்கள். அப்போ எனக்கு எந்த அளவுக்கு நான் என்னால் மீளவே முடியாத அளவுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். இன்னொன்று சொல்லணுன்னா, நான் வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து இந்த மாதிரி கொரியர் வந்து எந்த ஒரு கிஃப்ட்டுமே வந்தது கிடையாது. எனக்கு கிட்டத்தட்ட 30 32 வயசாகுது. எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு கொரியர் வாங்கி நான் இப்படி ஓப்பன் பண்ண அனுபவமே என்னோடய லைஃப்பில் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என் லைஃப்பில் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவும் கிடையாது. அந்த சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு கேட்டிருந்தாங்க, உங்களோட கல்யாண நாள் நான் ஒரு என்னோடய பர்த்டே, என் ஹஸ்பண்ட் பர்த்டே வீடியோவில் சொல்லியிருந்தப்ப அவங்க கரெக்டாக அந்த டேட்டை மென்ஷன் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. கல்யாண நாளுக்காக உங்களுக்கு கிஃப்ட்டு அனுப்பியிருக்கேன், இன்னொன்று அம்மாவுக்கும் சேர்த்து அதில் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கேன், பரிசு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெயில் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சரி ஏதோ அவங்க யாரோ அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். அதுக்கப்புறம் உண்மையாகவே கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு அப்படின்னு, 3 கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் போயிட்டு வீட்டில் கேட்டேன். சரி போய் என்னென்னு பாருன்னு சொன்னாங்க. அதோட போய் வாங்கிட்டு வந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெளியில் அவங்க வேலையாக இருந்தனால அவங்கள வச்சு என்னால் பிரிக்க முடியலை. இல்லைன்னா அதை டேரெக்டாக நான் ஒன்று ஒன்று கிஃப்ட்டையும் பிரிக்கும்போது அந்த நேரத்தில் என் முகத்தில் இருந்த சந்தோஷம், நான் பேசின வார்த்தைகள் எல்லாத்தையுமே அப்படியே நேச்சராக என்னால் கேப்சர் பண்ணிக்கிற முடிஞ்சிருக்கும். நான் கேமராவில் ஷூட் பண்ணியிருந்திருப்பேன். அதை என்னால் நான் ஒரே ஆளாக இருந்து அந்த வீடியோ எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த வீடியோ சும்மா சாத்தி ஒரு இடத்துல வச்சுட்டு செல்லை மொபைலை சாய்ச்சி வச்சுட்டு நான் உட்காந்து அதை எடுத்தேன். பேக்ரவுண்ட் வாய்ஸ் என்னால் அந்த நேரத்தில் கொடுக்க முடியலை. ஏன்னா பசங்க ஃபுல்லாக வெளியில் விளையாண்டுட்டே இருந்தாங்க. பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் பாட்டு ஓடிட்டே இருந்துச்சு. எப்படியும் 2-3 நாள் ஆகும்.
அந்த சாங்ஸ் முடிய இன்னொன்று பசங்க விளையாண்டுட்டே இருந்தாங்க. அவங்க சவுண்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நைட்டு கொஞ்சம் அமைதியான பிறகு மிட் நைட்டில் எடுக்கலாம்னு நினச்சேன். அப்போ பார்த்திங்கன்னா மழை இப்போ அடிக்கடி மழை பெஞ்சிட்ருக்கு, கரண்ட் இல்லாமல் இருக்குது. எனக்கு அந்த கிஃப்ட்டை எப்படியாவது பிரித்து அதுக்குள்ளே என்ன இருக்குது, ஏன்னா இந்த மாதிரி கிஃப்ட்டே எனக்கு வராது. இப்போ 3 கிஃப்ட்டு என் முன்னாடி இருக்குது. அப்போ அதை நான் பிரித்து அதை பிரித்து பார்க்கணும் அப்படின்னு எனக்கு அவ்வளவு என்னால் தாங்க முடியாத ஒரு சந்தோஷம். இன்னொன்று என்னால் இருக்கவே முடியலை. அதோடு நான் என்ன பண்ணேன், சரி நம்ம இப்போயே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. 3 புடவையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அக்காவுக்கு வந்து தேங்க்ஸ்க்கா, ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு ஒரு வார்த்தையில் என்னால் சொல்லிடவும் முடியாது. இருந்தாலும் அவங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் பட்டிருக்கேங்கிறதும் தெரியலை. இவ்வளவு பாசமாக இருப்பாங்களா? ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம், அதை பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவ்வளோதான், அடுத்த வீடியோஸ் பார்ப்பாங்க. சரி, இவங்கள்ட்ட ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு சேனலுங்கிறனால அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பாங்க, அடுத்து ஏதாவது வீடியோஸ் போட்டால் பார்த்துக்கறலாம் அப்படின்னு. அப்புறம் அதையும் தாண்டி ஏதாவது ஒரு சில வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ தூரம் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இப்படி கிஃப்டெல்லாம் அனுப்பி அவங்களோட நம்மளை வந்து ஒரு தங்கச்சியாக நினச்சிருக்கேங்கப்பா அவங்கள அப்படின்னு சொல்லி ஒரு கிஃப்டெல்லாம் அனுப்புகிற அளவுக்கு எல்லாம் என்னோடய சேனல் இருக்குமா, நான் போடுற வீடியோஸ் அவ்வளோ ஒர்த்தபுளாக இருக்கா அப்படின்லாம் நினைக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அது பிரிச்சிட்ருக்கும் போதே ஒரு செகண்ட் ஒரு மாதிரியாக இருந்துச்சு எனக்கே. 3 புடவையுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதில் எதை கல்யாண நாளைக்கு கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு புடவை செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வரவும் அவங்கக்கிட்டேயும் காமிச்சேன், என்னோடய பசங்கக்கிட்ட காமிச்சேன், அம்மாட்ட காமிச்சேன். அம்மா தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என்ன தான் ஃபோனில் பண்ணிக்கிட்டே இருக்க, தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, கொண்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு டவர் கிடைக்கலன்னு ஓடுறேன். ஏன்னா எனக்கு இங்கே சுத்தமாக அப்லோட் பண்ணும்போது, வீடியோ அப்லோட் பண்ணும்போது டவரே கிடைக்காது. ரோட்டுக்கிட்ட போய் நிற்பேன், வச்சுக்கிட்டே நிற்பேன். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் கிட்ட ஆகும், அப்படியே அங்கனே நிற்கணும். அன்றைக்கெலாம் மழை டைம், இப்போ அடிக்கடி இங்கே மழை பெய்யுது. மழை டயத்தில் கொடையை பிடிச்சிக்கிட்டு நின்றேன். அப்போ கேட்டாங்க, என்ன தான் நீ பண்ணுற, இது என்ன செய்கிற, ஏன் நீ மொபைல் அப்படி எடுக்கவே மாட்டியே, என்ன செய்கிற அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமா அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு அது எந்த அளவுக்கு புரிஞ்சிச்சின்னு தெரியலை. அப்புறம் இப்போ இன்றைக்கி அதெல்லாம் காமிச்சப்போ அவங்க ஃபஸ்ட்டு கொரியர் வாங்க போகிறேன், எனக்கு இப்படி ஒரு கொரியர் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லவும் பசங்களை பார்த்துக்குங்கம்மான்னு சொல்லிட்டு போனேன். திருப்பி வந்து காமிச்சிட்டு பிரிக்கும்போது உட்காந்து பசங்களோட அவங்களும் வெளியில் தான் இருந்தாங்க. பிள்ளைகளை பார்த்துக்கங்க, உள்ளே விட்டுறாதீங்கம்மா, கத்திக்கிட்டு கிடப்பாங்க அப்படின்னு சொல்லவும், அது பிறகு அவங்கள்ட்ட காமிச்ச பிறகு பரவாயில்லம்மா, மங்களகரமாக உனக்கு புடவ வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அக்காவுக்கு தான் அந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். நான் மட்டும் கிடையாது, என்னோடய ஃபேமிலியே உங்களுக்கு நன்றி சொல்லணும்க்கா. ஏன்னா எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டோம், எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. என் வாழ்க்கையில் இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் நான் ஓப்பன் பண்ணுவேனா, கொரியர்லாம் அனுப்பி எனக்குன்னு, ஏன்னா எனக்குன்னு யார் அனுப்புவா சொல்லுங்கள், எனக்குன்னு கொரியர்லாம் வருமா அப்படின்னு நான் நினைக்கும்போது எனக்கு இன்னும் அந்த விஷயம், அந்த ஃபோன் கால் வந்து நான் பேசின அந்த ஒரு சின்ன மெமரி எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. எஸ்டி கொரியர்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு, நீங்கள் சித்ராதேவி தானே, மண்குண்டு தானே அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒரு செகண்ட் மறந்துட்டேன். அப்புறமா ஆமாம்ல, ஐயோ உண்மையாகவே அனுப்பியிருக்காங்களா அந்த அக்கா, மெயில் வந்துருந்துச்சு அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு சந்தோஷமாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் தான் போனேன். அந்த ஒவ்வொரு புடவைய பிரிக்கும் போதும் இப்படியும்லாம் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசில் தோணிக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளோ அன்பாக இருப்பாங்களா, அந்தளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு தான் தோணுச்சு. என்னோடய ஒவ்வொரு வீடியோஸையுமே அந்த அக்கா அவ்வளவு அனுபவித்து பார்த்துருக்காங்க. ஏன்னா எனக்கு மெயில் அனுப்பியிருந்ததில் தெரிஞ்சிச்சு. என்னோடய ஹஸ்பண்டுக்காக நான் முடி இறக்குனேன்னு சொன்ன அந்த மொட்டை போட்ட வீடியோஸ் பார்த்துருக்காங்க. அடுத்து அவங்களுக்காக நான் பிறந்த நாளைக்கு சாமிக்கிட்ட கேக் வெட்டினது அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மெயிலில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இது இதுக்கு இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வீடியோஸில் எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பேசுகிற விதங்கள், நீங்கள் பேசுகிறதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு உங்கள் வீடியோஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க மெயிலில். இதனால தான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த அக்காவையும் சேர்த்து என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்ருக்க ரொம்ப நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸும் இருக்கீங்க.
அம்மா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க உனக்கு சேலை எடுத்து கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கும் இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. என்னோடய
3 சேலை கொடுத்துருக்காங்க.
அப்படியாம்மா?
அதில் உனக்கு ஒரு சேலை எடுத்துக்கிற சொன்னாங்க. உங்களுக்கு எந்த சேலை பிடிச்சிருக்குன்னு எடுங்க. இந்தாங்க, இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்தாங்க, இது ஒன்று. இந்தாங்க, இது ஒன்று. பிடிச்சிருக்கா சேலைலாம்?
சேலையெல்லாம் சூப்பராக இருக்குமா.
ஆ, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள், thank you சொல்லுங்கள் அவங்க பாப்பா.
நன்றிம்மா. நன்றிம்மா, தேங்க்ஸுமா. ம்.
ஆ சரி.
நல்லா இருக்கணும்மா.
ஆ நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீல்ல, என்ன தான் செல்லில் பண்ணிக்கிட்டே இருக்க, வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு அப்படின்னு.
அவ ம்.
நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு.
ம்.
அதனால எனக்கு கல்யாண நாள் வருதுல்ல, அதுக்காக கிஃப்ட்டு உங்களுக்கு நான் தாரேன்னு சொல்லிவிட்டு எனக்கு புடவ அனுப்பியிருக்காங்க.
அப்படியாம்மா? ம்.
அதோடு சேர்த்து உங்கள் அம்மாவுக்கும் ஒரு சேலை அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படியாம்மா? நன்றிம்மா.
ம்.
நல்லா
பார்த்தியா, நான் வீடியோஸ் போடும்போதெல்லாம் கேட்பியே, என்ன தான் செல்லை நோண்டிக்கிட்டே இருக்க எந்த நேரம் பார்த்தாலும் அப்படின்னு கேட்பீல.
ம். ம். அப்படியாம்மா?
பார்த்தீங்களா, எனக்கு நான் போட்ட வீடியோஸ்க்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. சரி, உங்களுக்கு எந்த சேலை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
எனக்கா இந்த
ம், உங்களுக்கு பிடிச்ச சேலையை எடுத்துக்கங்க நீங்கள்.
பிடிச்ச சேலையை சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த சேலை பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு ஒரு சேலை எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கிறேன்.
நீங்கள் கட்டி அவங்க பார்க்க வீடியோ போட்டு விடுவேன். அதை அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல.
இந்த இதை எடுத்துக்கிறேம்மா.
இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ.
ஆ சரி. தியாஸ் அம்மாவுக்கு வந்த பரிசு நல்லா இருக்கா? கிஃப்ட்டு
வேற லெவலா இருக்குமா?
வேறு லெவலாக இருக்கா?
சூப்பர்.
பிடிச்சிருக்கா? இந்த சாரீ அம்மாச்சிக்கு, அம்மாச்சி செலக்ட் பண்ணியிருக்கு. இது அம்மாச்சிக்கு, இது ரெண்டும் அம்மாவுக்காக அனுப்பி விட்ருக்காங்க.
வேற லெவலா இருக்கு.
அந்த ஆன்ட்டிக்கு thank you சொல்லுடா.
Thank you.
ம் வா, பிடிச்சிருக்கா?
ம்.
மணக்குதா? அவங்க எப்பயுமே அவ்வளோ தான். சரி சரிவினே, கீழே இறங்குடா. அம்மாவுக்குள்ள சேலை நல்லா இருக்கா? இங்கே உட்காந்து பாரு. பிடிச்சிருக்கா?
இது மட்டும் ஏமா வெயிட் இல்லாம இருக்கு?
ம், சாஃப்டான சேலை. சொல்லுடா. சரின்னு சொல்லு. Thank you.
Thank you.
என்னம்மா?
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுத்தாங்க.
எப்போ வந்துச்சு?
கொரியரில் அனுப்பி விட்டுருந்தாங்க.
ஆ.
நான் போய் வாங்கிட்டு வந்தேன். சொன்னேன்ல, 3 புடவை,
எத்தனை? சரி சரி.
3மே ஒருத்தவங்க தான் அனுப்பியிருந்தாங்க.
யாரு?
யாருன்னு வீடியோவில் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
அப்புறமா சொல்கிறேன். அவங்க பேர் இதெல்லாம் வந்து இப்போதைக்கு சொல்ல வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி சரிம்மா.
இதில் அம்மாவுக்கு ஒரு சேலை, எனக்கு 2.
ம்
ஒரு வீடியோவில் பிறந்த நாள் வீடியோவில் வந்து கேக் வெட்டுறப்ப வெட்டிங் டே வருது 22ஆம் தேதி மே 22ன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து அவங்க பார்த்துட்டு கல்யாண நாளுக்காக அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம் ம்
இதெல்லாம் அந்த கவரில் இருந்தாங்க.
ம் ம். நல்லா இருக்கேன்.
ம்
சரி, வாழ்த்துக்கள் சொல்லிடு.
வாழ்த்துக்கள் சொல்கிறத நன்றி சொல்லிடுறேன்.
நன்றி சொல்லிடுறேன், சொல்லிடு. சரியா?
இது வந்து அம்மா செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க, அம்மாவுக்கு எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒன்று. இது ரெண்டில் கல்யாண நாளைக்கு எது கட்டலாம்?
இந்த
நானும் இதை தான் நினச்சேன், நீங்களும் இதை தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. நல்லா இருக்குல்ல? என்கிட்ட இந்த காம்பினேஷனில் கலரில் இல்லைல்ல.
ம்
அவங்க நமக்காக பார்த்து பார்த்து எவ்வளோ ஒரு ஆசையாக, அதுவும் 3 ஒருத்தவங்களே சேர்ந்து 3 புடவை அனுப்பியிருக்காங்க.
ம்
என்னங்க, ஒரு சேனலை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நமக்காக அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறதே பெரிய விஷயம். ஆனால் இவ்வளோ பாசமாக கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையாகவே ஹாப்பியாக இருக்குல்ல.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்குமே நன்றி. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். வாழ்க்கை நம் கையில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
பாய்.